துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ மாம்ஸ், ஏன் அம்மாவை அப்படி சொன்ன? அம்மா முகமே மாறிடுச்சு தெரியுமா? எனக்கு அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்ததுயா. ஏன் மாம்ஸ் நீங்கள் அப்படி சொன்னீங்க?
அடியே, எனக்கு தெரியும் அத்தை கிட்ட எப்படி பேசணும்னு. அத்தை நான் பேசுனதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட மாட்டாங்க, சந்தோஷம் தான் படுவாங்க. நீ அமைதியா இரு, நான் எதுக்கு அப்படி பேசுனேன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேன், சரியா?
ம் சரி சரி. நம்ம அப்ளையன்சஸ் வாங்க தானே போகிறோன்னு சொன்னேன், இப்போ எதுக்கு ஜுவல்லரி ஷாப்க்கு வந்து நின்றுட்டு இருக்கோம்?
ஏண்டி நொய்ய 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 நொய்யன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பியாடி? கொஞ்ச நேரம் அந்த வாயை மூடேண்டி, சொல்றேன் என்னன்னு சொல்றேன், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு.
ஐயோ மாம்ஸ், அப்படி இல்லை, நீ வேற கடைக்கு தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்ன, இப்போ இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்து நிற்க வச்சிருக்க. அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன், தப்பா என்ன?
ஏண்டி என் கூட தானடி வந்திருக்கேன், நான் என்ன உன்னை கடத்திட்டாடி போக போறேன்? நான் எங்க கூப்பிட்டாலும் என் கூட வருவல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருடி.
அப்படிலாம் என்னால் அமைதியாக இருக்க முடியாது. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா?
இங்க பாருடி, இன்னொரு கேள்வி கேட்டா உதட்ட பிடிச்சி குடிச்சிருவேன்.
ஐயோ, இந்த ஆள் செஞ்சாலும் செய்வோம், இதுக்கு மேல வாயை திறக்க கூடாது நிம்மி, அமைதியா இருந்துக்க. இது கடனை கூட பார்க்காம கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிரும். வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு?
அடியே அங்க என்னடி பாத்துட்டு இருக்கா? இப்படி திரும்பு.
என்னையா மேம்?
என்ன இவன் கடன் கூட பார்க்க மாட்டான், சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவானேன்னு தானே யோசிச்சேன்.
ஐயோ பையன் இவ்வளோ கரெக்டாக சொல்லிடுச்சு. மாம்ஸ் அப்படிலாம் இல்லை, நான் சும்மா நான் கடையை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன்.
அடி நீ என்ன எப்படி யோசிப்பேன்னு எனக்கு தெரியாது. நான் வேற இப்ப அதை சொல்லிட்டேன்னா என் மைண்ட் வேற அங்க போயிடுச்சுடி. பேசாம ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு மாடி.
ஐயோ என்னையா, என்ன விளையாடுறியா? நீ கொஞ்சம் அமைதியா இரியா, நீ வேற ஒண்ணு. இப்போ நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம்? அது என்ன வேலையோ அந்த வேலையை பார்ப்போம்.
சரிடி சரி. அடடே, எங்க பார்த்த மாதிரி இருக்கே. அட ஆமா, எனக்கு கூட உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு.
என்ன என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க?
அட நீங்க அவர் இல்ல? ஆமாங்க, நீங்க கூட அவர் தானே? ஆமா ஆமா ஆமா. என்ன இந்த பக்கம்? அது ஒண்ணும் இல்லைங்க, இவதான் என் ஒய்ஃப். இவளும் நானும் கொஞ்சம் பர்ச்சேஸ்க்காக வந்தோம். ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம்? நாங்களும் கொஞ்சம் பர்ச்சேஸ்க்காக தான் வந்தோம். இந்த இவங்க தான் என் ஒய்ஃப்.
அடே என்ன என்ன நடக்குது இங்க? அதானே என்ன நடக்குது, எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறீங்க?
ஐயோ, அது ஒண்ணும் இல்லை பொண்டாட்டி, இவர் யாருன்னு தெரியல, இவர் தான் என்னோட சகல. அவர் ஏதோ பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கிறாராமா. நம்மளும் பர்ச்சேஸ்க்காக தானே வந்திருக்கோம். வா நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஐயோ மாம்ஸ், என்னையா நடக்குதுங்க?
அது ஒன்றும் இல்லடி, இவர் தான் என்னோட சகல. அவரும் ஏதோ பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கிறாராமா. வா நம்ம பர்ச்சேஸ் பண்ண போவோம்.
என்ன வீட்டுல யாரையும் ஆளை காணோம்? இவ ரெடியானாலா இல்லையா? இன்னைக்கு வெளியில ட்ரெஸ் எடுக்க போகணும்னாலே வந்துருவாளா? டேய் செல்வா, நம்பிக்கையா இரு, கண்டிப்பா வருவா. டேய் செல்வா, நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. ஒரு பொண்ணு கூட ஊர் சுத்துறதுக்காக டியூட்டி டைம்ல வந்திருக்கிற, உனக்கு எவ்வளவு நெஞ்சு தைரியம். சரி, இருந்தாலும் போய் ஆகணும்ல, இதையும் நம்ம பார்க்கணும்ல. என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு ஆண்மகன் அல்லவா? அக்கா, கார்த்திக், அமிர்தாக்கா, யாராவது வாங்களேன்.
நல்ல வேலை வந்துட்டடா. டேய் ஏன்டா இவ்வளோ நேரம்?
ஏன் என்னாச்சுக்கா?
என்ன ஆச்சாவா? டேய் இங்க ஒருத்தி வீட்டையே தலைக்கீழ ஆக்கிட்டு இருக்காடா. நீ 9:30க்கு வரேன்னு சொல்லியிருந்தியாமா, 9:45 ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்காடா. வீட்டுக்கும் வாசலுக்கும் வீட்டுக்கும் வாசலுக்கும் 100 தடவை நடந்துட்டாடா அவ.
அது சரி, சிட்டெரும்பு நம்மள ரொம்ப எதிர்பார்த்திருக்கேன், நம்மளை விட அவதான் எதிர்பார்க்கிறாளோ. ஐயோ டேய் செல்வா, ஏதோ மனசுக்குள்ள இன்னும் புரியாத சந்தோஷம்டா. சரி சரி, நீ முதல்ல அவளை பாரு, அப்பதான் மனசுக்கு இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். அப்படியாக்கா? சரிக்கா, இப்போ எங்க அவ? வர சொல்லுங்களேன். நான் ரெடியாகி வந்துட்டேன். கொஞ்சம் டிராஃபிக் இருந்ததுனால வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா. எங்க அவ?
டேய் அவ உன் மேல கோவமா இருக்கான். கால் மணி நேரம் லேட் ஆயிடுச்சுல, அதனால உன் மேல ரொம்ப கோவமா இருக்கான். அவ ரூம்ல தான் இருக்கா. நீ போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போடா, ப்ளீஸ் கோச்சிக்காதடா. அவ கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருப்பா, நீ தப்பா எடுத்துக்காதடா. போடா, கொஞ்சம் சமாதானப்படுத்துடா. நீ சமாதானப்படுத்தினா மேபி சமாதானம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கடா. போடா.
என்னது, நான் ரூமுக்கு போய் கூப்பிடவா? ஐயோ, சரி ட்ரை பண்ணுவோம். டேய் செல்வா, நம்பிக்கையா போய் அவளை கூட்டிட்டு மட்டும் வந்துரு, சரியா? வேற எதுவும்
டேய் செல்வா, என்னடா என்னாச்சு, எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க? என்னடா போய் கூப்பிட உனக்கு ஒரு மாதிரி இருக்கான். சரி இருடா, நானே போய் கூட்டிட்டு வரேன் அவளை.
ஐயோ அக்கா, நான் அப்படிலாம் சொல்லலை, நீங்க இருங்க, நானே போய் அவளை சமாதானப்படுத்தி கடைக்கு கூட்டிட்டு போறேன்க்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதனாலலாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நானே அவளுக்கு ரூமுக்கு போய் அவளை நானே சமாதானப்படுத்துறேன்க்கா. நீங்க அந்த பக்கம் மட்டும் வராம இருந்தா சரிதான். சரிக்கா, நான் போறேனே. எந்த ரூம்ல இருக்கா அவ?
அது சரி. பயபல மூஞ்சி அப்படியே பெட்ரோமாக்ஸ் லைட்டு மாதிரி எரியுது. ஏண்டா எல்லாம் மனசுக்குள்ள வச்சிருக்கிறீங்க, வெளியில தான் சொல்ல மாட்டீங்க. அது சரி. அது ஒன்றும் இல்லை செல்வா, மேலே ரைட் சைடில் தான் அவ ரூம் இருக்கு, போ.
சரிங்கக்கா, நான் போய் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். நீங்க ரூம் பக்கம் வர மாட்டீங்கல்லக்கா? ஏன்னா நீங்க வந்தீங்கன்னா சமாதானம் ஆகாம போயிட்டா என்ன பண்றது? அதனாலதான் நீங்க வராதீங்க, நானே போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
பயபுல எதுக்கு பிளான் போடுதுன்னு தெரியலையே. டேய் உனக்கு இன்னும் அவளை பற்றி தெரியலடா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. இதை நான் வேற சொல்லவும் முடியாதே. சரி, உன் தலையில் என்ன எழுதிருக்கோ அது நடக்கணும்னு இருந்தால் நடக்க தானே செய்யும். ஆ சரி செல்வா, நான் வரலடா, நீயே போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாடா, போடா.
அப்பாடா, அக்கா வரமாட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வரும் சிட்டெரும்பு. ஐயோ, இவன் கார்த்திக் வந்தா வருவானே. அக்கா, கார்த்திக் எங்க இருக்கான்?
அவன் கார்த்திக்கும் பர்ச்சேஸ்க்காக வெளியில கிளம்பி போயிட்டான்டா. அவனும் அனன்யாவை கூட்டிட்டு தான் போயிருக்கான். ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் போயிருக்கான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியலடா.
அடாடா, என்ன இது? இன்னைக்கு ஏதோ நமக்கு எல்லாமே ரூட் கிளியர் பண்ணி கொடுக்குற மாதிரியே இருக்கு. கார்த்திக்கும் இல்லை, அக்காவும் கண்டிப்பா மேல வரமாட்டாங்க. சரி, போய் முதல்ல அவளை பார்ப்போம். சரிங்கக்கா, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். நான் போறேன்க்கா.
சரிடா, பேசிக்கிட்டே இருக்கிறதுல டைம் தானே போயிட்டு இருக்கு. இதுக்கும் சேர்த்து அவ கோவப்படுவாடா. போ போ.
ஓ ஐயோ மேம், என்னையா நடக்குது? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லியா? மாமா, என்ன என்ன நடக்குது? எதுக்கு நீங்களும் மாமா இப்படி பேசிக்கிறீங்க? எங்களுக்கு புரியல, சொல்லுங்க.
புரியலையாமா?
ஓ அது சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆமா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணி தானே? இந்த பிளான் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது தானே? ஆமாண்டி அக்கா, ரெண்டும் பேசிக்கிறத பார்த்தா கூட்டு களவாணிங்க தான் நினைக்கிறேன். டெஃபினட்டா ரெண்டு கூட்டு களவாணிங்க தான். ஆமா, எதுக்கு இப்படி பண்ணீங்க ரெண்டு பேரும்? இந்த பர்ச்சேஸ் பிளானை ரெண்டு பேரும் தானே போட்டீங்க? அது சரி, நீங்க பிளான் போட்டதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக எங்க அம்மாவை அப்படி பேசுனீங்க?
பரவாயில்லையே, ஏன் சகல, நம்ம பொண்டாட்டிங்க புத்திசாலி இல்ல? ஆமா சகல, பின்ன புத்திசாலியா இருக்க போய் தானே நம்ம சூஸ் பண்ணிருக்கோம். கரெக்ட் சகல, அது என்ன உண்மைதான்.
மாமா, நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு அம்மாவை அப்படி கஷ்டப்படுத்துனீங்க சொல்லுங்க.
என் பொண்டாட்டி, நாங்க ஆம்பளைங்க தானடி, நாங்க தானடி வச்சு காப்பாத்தணும், நாங்க தானே லவ் பண்ணோம். அப்ப நாங்க தானே உங்களை நல்லபடியா வச்சு காப்பாத்தணும். அடி ஏண்டி, மாமியார் தருவாங்க, அதை வாங்கி உங்களை காப்பாத்துறதுல எனக்கு என்னடி பெருமை? அப்ப நான் ஆம்பளை அடி?
இல்ல மேம், ஆனா இது ஒரு முறை தானே.
எது முறை? இதெல்லாம் முறை கிடையாது. அவன் அவனுங்களா கொண்டு வந்தது, அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி மாமியார் வீட்டை புடுங்கிறதுக்காக கொண்டு வந்தது. எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை, மாமியார் கிட்ட இருந்து புடுங்கி அவங்க பொண்ணையே காப்பாத்துறதுக்கு. ஆமாண்டி பொண்டாட்டி, மாமியார் கொடுக்குற சீர்வரிசை நகை நட்டு அதை வச்சு உங்களை காப்பாத்துறதுக்கு நாங்க எதுக்குடி ஆம்பளைங்கன்னு?
இல்ல மாமா, ஆனா
ஏ பொண்டாட்டி, நாங்க எதை நினைச்சு லவ் பண்ணிருப்போம்? இவ நமக்கு பொண்டாட்டியா வரணும், அவளை நம்ம நல்லபடியா வச்சு காப்பாத்தணும், கூழோ கஞ்சோ எதுவா இருந்தாலும் அவளை வச்சு நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு தானே நினைச்சு உங்களை லவ் பண்ணோம். ஆமாண்டி, நீங்களும் நாங்க எது கொடுத்தாலும் போதும், இந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு நினைச்சுதானே எங்க கூட வாழ்றதுக்கு தயாரா இருக்கீங்க.
ஆமா மேம், கண்டிப்பா. நீ கூட கஞ்சம் எது ஊத்துனாலும் உன் கூட வாழ்றதுக்கு நான் ரெடியா இருக்கேங்க.
அப்படி நீ எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும்போது நானும் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும்ல. அப்புறம் மாமியார் கிட்ட இருந்து சீர்வரிசை நகை நட்டு வாங்கி அதை வச்சு உன்னை காப்பாத்துறதுக்கு ஆம்பளைன்னு எதுக்குடி நாங்களாம்? <laughs> இப்ப புரியுதா பொண்டாட்டி, ஏன் அருண் உங்க அம்மா கிட்ட அப்படி பேசுனாங்கன்னு?
புரியுது மாமா.
நீங்க உங்க நல்ல குணத்தை காமிச்சிட்டீங்க. ஆனா அம்மா வருத்தப்பட்டது பட்டது தானே மாமா. அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும்ல, எங்களுக்கு இதை இதை செய்யணும்னு. ஆமா மேம், அனன்யா சொல்றது கரெக்டு தானே. அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கும்ல, என் பொண்ணுங்களுக்கு இதை தான் பண்ணணும்னு.
அடியே, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். இப்போ அத்தை உங்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அடுத்து அத்தை மாமா மட்டும்தான். அவங்களுக்குன்னு என்னடி இருக்கும் சொல்லுங்க, என்ன இருக்கும்? உங்களுக்காகவே காலம் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருந்தா அவங்களுக்குன்னு எதுல சந்தோஷம் இருக்கும்? எதுவுமே இருக்காது. இருக்கிற காசு பணம் நகை நட்டு எல்லாத்தையும் உங்களுக்குன்னே கொடுத்துட்டா அவங்க வயசான காலத்துல நிம்மதியா இருக்கணும்ல. அதெல்லாம் அவங்களுக்கே இருக்கட்டும் டி. அதை வச்சுட்டு அவங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டும். உங்களை பார்த்துக்க நாங்க இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு?
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருக்கீங்க. அதான் நல்லாவே தெரியுதே, ரெண்டு கூட்டு களவாணிங்க. சரி, இது எங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்க அம்மா கிட்ட சொல்ற விதத்துல சொல்லியிருப்போம்ல.
அதெல்லாம் சொல்லிட்டு செஞ்சா நாங்க ஆம்பளைங்க இல்லடி, சொல்லாம செய்யணும்டி. <laughs> கேட்டுதா பொண்டாட்டி? நானும் சொல்லணுமா என்ன?
சாரி மாமா. யோ மேம் சாரியா, நானும் உன்னை கொஞ்ச நேரத்துல தப்பா எடுத்துட்டேன். என்னடா அம்மாவை இப்படி பேசிட்டாங்களேன்னு. சாரியா.
<laughs> நீ தப்பா தான் எடுத்துப்பேன்னு எனக்கு வீட்லயே தெரிஞ்சிச்சுடி. சரி, எப்படியா இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு என்னை பத்தி தெரியாதா, அவளே புரிஞ்சுப்பா அப்படின்னு நினைச்சிட்டேன்டி.
அது சரி, ரெண்டு மாப்பிள்ளைங்களும் ரொம்ப தங்கமான மாப்பிள்ளைங்க தான். நாங்க கொடுத்து வச்சிருக்கோமோ இல்லையோ, எங்க அம்மா அப்பா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஆமா மாமா, உங்களை மாதிரி மருமகன் கிடைக்க அவங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மாமா.
<laughs> சரி சரி, புகழ்ந்தது பாராட்டினதெல்லாம் போதும். நம்ம நகை எடுக்க போலாமா? ஆமாண்டி, நகை எடுக்க போலாமா?
யோ மேம், மாத்தி சொல்றேன், நம்ம ஒன்றும் நகை எடுக்க வரல. வா, நம்ம அப்ளையன்சஸ் வாங்க தானே போகணும். வா நம்ம போவோம்.
அடியே மக்கு பொண்டாட்டி, உனக்கு நான் தாலி சரடு எடுக்கணும்டி. அதுக்காக தான் கூட்டிட்டு வந்தது. முதல்ல அதை எடுத்துருவோம், அப்புறமா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுப்போம். சரியா?
ஐயோ ஆமால. சரியா மேம், அப்ப நம்ம சரடு பார்க்க போலாமா?
கண்டிப்பாடி பொண்டாட்டி, வா வா, முதல்ல போய் சரடு பார்க்கணும். இப்பவே மஞ்சள் கயிறு கையில கொடுத்தா கூட உன் குளத்துல கட்டிடுவேண்டி. அப்படியே கட்டிட்டு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேண்டி.
ஐயோ, இன்னும் 2-3 நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள என்ன உனக்கு அவசரம்? போயா.
எங்களால பொறுக்க முடியலன்னு தானே இப்படி அவசரப்பட்டுட்டு இருக்கோம். இதை இவளுங்க புரிஞ்சுக்க மாட்டாளுங்களே.
மாமா, என்ன என்ன உங்களால பொறுத்துக்க முடியல? 2-3 நாள் கூட உங்களால பொறுத்துக்க முடியாதா? அமைதியா இருங்க மாமா.
இருக்கிறோமே, அமைதியா தானே இருக்கிறோம். சரி சரி வா பொண்டாட்டி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம போய் சரடு பார்க்க போவோம். வா வாடி.
எவ்வளோ நேரம் ஆகுது? ஏ சொன்ன டைமுக்கு வர தெரியாதா இவங்களுக்கு? இங்க ஒருத்தி வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே, அவளை கூட்டிட்டு போகணும்னு தெரியாதா? அது சரி, நம்ம என்ன வேணும் அவங்களுக்கு? எதுக்கு அவங்க நம்ம நினைச்சிருக்க போறாங்க? அதானே வந்தாதான் வருவாங்க போல இருக்கு. நம்ம கூட கடைக்கு வர இஷ்டம் இல்லைன்னா இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. நேத்தே எதுக்கு நேத்து வரேன்னு அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க நமக்கு? எப்படி நான் எப்படி அப்படி விட்டுற முடியும்? எனக்காக இவங்க வந்துதான் ஆகணும். வரணும், வராம எங்க போகணும்? எனக்காக தான் வரணும், வேற யாருக்காக இவங்க போவாங்க? என்ன ஒழுங்கு மரியாதையா வந்து கடைக்கு கூட்டிட்டு போடா பொறுக்கி. நான் சொன்னது கரெக்ட் தான், நீ பொறுக்கி தான்டா, நீ போலீஸே இல்ல, பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
அடி சிட்டு, என்னடி என்னை இப்படி தாழ்ச்சி எடுக்கிற? அது சரி, நீ எந்த நேரத்துல பொறிக்கேன்னு சொன்னியோ என்னமோ, நான் இப்ப பண்ற வேலையெல்லாம் பார்த்தா பொறிக்குத்தனமா தாண்டி இருக்கு.
டைம் போயிட்டே இருக்கு. பொறுக்கி பொறுக்கி ஏண்டா வரதுக்கு என்ன உனக்கு? இங்க ஒருத்தி உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே, அவளை கடைக்கு கூட்டிட்டு போகணுமே. உனக்காக தானடா இந்த ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு நான் நினைச்சேன். இப்படி பண்ற, வாடா, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ல, உனக்கு தெரியுதா இல்லையா? நேத்து நீ எவ்வளவு சொல்லிட்டு போன என்னை கடைக்கு கூட்டிட்டு போவேன்னு. வாடா.
ஏண்டி வாடா போடா பொறுக்கி, எப்பப்பா இன்னும் என்னென்னலாம் கேட்க போறேன்னு எனக்கே தெரியலடி. ஆனாலும் எனக்கு கோவமே வரலடி. சூடு சோரணை வெக்கம் மானம் ரோஷம் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியலையே.
இவன் மட்டும் இன்னைக்கு என்னை கூட்டிட்டு போக வரல, அப்புறம் தான் இவனுக்கு தெரியும் இந்த ஐஷு யாருன்னு. இன்னும் ஐஷு பத்தி இவனுக்கு தெரியல. வரட்டும், சீக்கிரம் வாடா பொறுக்கி பொறுக்கி, சீக்கிரம் வாடா.
வந்துட்டேன்டி சிட்டு, உன்னை கூட்டிட்டு போக நான் வராம இருப்பேனா? எப்படி என் சிட்டை கூட்டிட்டு போறதுக்கு தான் சிட்டா பறந்து வந்திருக்கேன்டி. கொஞ்சம் டிராஃபிக்ல முன்ன பின்ன ஆயிடுச்சுடி, போச்சு கோதுடி.
வரட்டும் வரட்டும், நாலு கண்ணத்துலயே பலார் பலார்னு கொடுக்குறேன், அப்பதான் அறிவு வரும். இனிமே இந்த மாதிரி லேட்டா வருவியாடா வருவியாடான்னு கேட்டு பல்லார் பலார்னு கண்ணத்துலயே கொடுக்கணும், அப்பதான் அறிவு வரும். அப்பதான் நமக்காக ஒருத்தி வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே, நம்ம சீக்கிரம் போகணுமேனு ஒரு பயம் இருக்கும். பொறுக்கி சீக்கிரம் வாடா.
எம்மாடியோ, கோவமா இருக்கலாம்டி, அதுக்காக இவ்வளவா? பாவண்டி நானு, என் மேல இவ்வளோ கோவத்தை காட்டாதடி. நான் இனிமே கரெக்டா வந்துடுறேன். என்ன இனிமே அடுத்த வாட்டில இருந்து இந்த வீட்டு வாசல்லையே தூங்கிடுறேன். காலையில எழுந்திரிச்சதும் உன் முகத்துல தான் முழிப்பண்ணா பாத்துக்கேன். இனிமே லேட்டே ஆகாதுடி.
நீ பொறுக்கி மட்டும் இல்லடா, ஃப்ராடும் கூட. என்னை மட்டும் இன்னைக்கு கூட்டிட்டு போகாம ஏமாத்தின உன்னை என்னென்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாதா? நான் நிறைய திட்டிடுவேன்டா உன்னை.
ஐயோ, இதுக்கு மேல விட்டோம் இவன் நம்மள கிரீன் கிரீன் வேர்ட்ஸ்ல திட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. டேய் செல்வா, சீக்கிரம் போய் அவன் முன்னாடி என்ட்ரி கொடுத்துரு. இல்ல அடிச்சாலும் அடிச்சிருவா போல இருக்கு. சொன்ன மாதிரி அடிச்சிருவாளோ, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம சிட்டு தானே, அடிச்சாலும் நல்லா தான்டா இருக்கும், வாங்கிக்க. சி, ஆனாலும் அநியாயத்துக்கு மானங்கிட்டு தான் போயிருக்கோமோ? இருக்கு, அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இப்படிதான் இருக்குமோ? பொண்ணுங்களை நினைச்சிட்டாலே மானங்கிட்டு தான் போவோமோ? மேபி இருக்கலாம் போல. அடே செல்வா, இப்ப நீ என்னடா பாத்துட்டு இருக்க? லுக்க மாத்திரா மாத்திரா, இது நல்லதுக்குள்ள பாத்துக்க.
இடுப்ப பாக்குறா, ஐயையோ இடுப்ப பாக்குறா, இடுப்பு மேல அடுப்பு மூட்டி சமைக்க பாக்குறான். மடிப்பு வளைவுல மெதுவா பைக்கு ஓட்டுறான், ஸ்பீடு பிரேக்ல கீரை போட்டு எகிரி குதிக்கிறான்.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
போறோம் மச்சம் காட்டவா, அப்புறமா மிச்சம் காட்டவா? இடுப்போர மச்சம் காட்டவா? மச்சான், அப்புறமா மிச்சம் காட்டவா? நான் கம்பம் கொல்ல இல்ல.
இடுப்பு அடிக்கடி புடிக்குது, லவுக்க எதுக்கடி வெடிக்குது?
இடுப்பு அடிக்கடி பிடிக்குது, லவுக்கு அடிக்கடி வெடிக்குது.
செஞ்சு வச்ச இடுப்பு, சின்னஞ்சிறு மடிப்பு, எம்மனச எடை போடும். கொட்டி வச்ச அழக கூறு கட்டி உசுறு கண்ணுக்குள்ள கடை போடும்.